தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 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 ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நியூ வாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு வருகிறது. விருத்தாசலம் நகர்ப்புறம் மற்றும் சுற்றுவட்டார பிற மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வரிசையாக சென்று தற்போது சாமி தரிசனம் செய்து அருள்மிகு விருத்தகிரீஸ்வரை வழிபட்டு வருகின்றனர். பக்தர்களின் பாதுகாப்பு பணியில் போலீசார் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய, சிவாய நம, எனம சிவாய, வாய நமசி. ஓம் நம சிவாய சிவா.